ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
ஜாலியாக இருக்கலாம் வா! அழைக்கும் ஆப்புகள், சித்ரவதைக்குள்ளாகும் இளைஞர்கள், அச்சுறுத்தும் டிஜிட்டல் உலகம். கோவை கீரணத்தம் பகுதியைச் சேர்ந்த 30 வயதான இளைஞர் அவர் மென்பொருள் நிறுவனத்தில் பொறியாளராக வேலை செய்து வருகிறார். அடிக்கடி குறிப்பிட்ட ஆப் பார்ப்பது இவரது வழக்கம். ஓரின சேர்க்கையாளர்களுக்கென இயங்கும் அந்த ஆப் மூலம் அடிக்கடி சாட்டிங் செய்திருக்கிறார் அவர். சமீபத்தில் குறிப்பிட்ட ஆப்பில் சாட் செய்யும் பொழுது எதிர்முனையில் இருந்த நபர் ஒருவர், நீங்க அந்த பகுதிக்கு வந்தா ஜாலியா இருக்கலாம் என அழைப்பு விடுத்திருக்கிறார். மென்பொருள் பொறியாளரோ ஆப்பில் வந்த லொகேஷன் படி அந்த இடத்திற்கு சென்று அங்கிருந்த வாலிபருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். திடுமென அங்கு வந்த மற்றொரு வாலிபர் ஏற்கனவே இருந்த வாலிபருடன் இணைந்து மென்பொறியாளரின் ஆடைகளை களைத்து நிர்வாணப்படுத்தி அவரிடம் பணம் கேட்டு அடித்து துவைத்திருக்கின்றனர். இல்ல, பணம் என்கிட்ட இல்ல, ஜிபேல வேணும்னா போடுறேன் என உஷாராக பேசி பார்க்க மொபைலை பறித்து சென்றுள்ளனர் அவர்கள். இது அப்படியே சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகாராக பதிவாக காவல்துறையும் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகிறது. இன்னும் 2 நாட்களில் திருமணம் நடக்கவுள்ள நிலையில் பொறியாளரின் காயம் பல கேள்விகளுக்கு அடித்தளமிட்டுள்ளது. காவல்துறையால் கூறப்படும் இன்னொரு சம்பவமோ, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியைச் சேர்ந்தவர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படித்து வருகிறார். அடிப்படையில் ஓரினச் சேர்க்கையில் நாட்டமுள்ள அந்த மாணவரும் அதே ஆப்பை பயன்படுத்தியுள்ளார். ஓரினச் சேர்க்கை தொடர்பான தகவல்களை அடிக்கடி ஆப்பில் பதிவிட்டு தனக்கென ஒரு ரசிகர் வட்டாரத்தையே உருவாக்கியுள்ளார் அந்த மாணவர். அதில் ஒருவர் சம்பந்தப்பட்ட மாணவருடன் சாட்டிங்கில் நெருக்கமாக இருக்கலாம் வா என அழைப்பு விடுத்திருக்கிறார். அதிலும் குறிப்பிட்ட மாலை நேரத்தில் சரவணம்பட்டி பூந்தோட்டம் நகர் பகுதியில் உள்ள ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டு பகுதியில் சந்திக்கலாம் எனவும் கூறியிருக்கிறார். உண்மை என நம்பிய மாணவரும் ஓரினச் சேர்க்கை மோகத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பகுதிக்கு சென்று அந்த நபருக்காக காத்திருக்கிறார். இருள் கவ்வும் அவ்வேளையில் அங்கு பிரசன்னமானவர் மாணவருடன் நெருக்கமாக இருப்பது போல் தூண்டுதல் பேச்சுகளில் ஈடுபட்டுள்ளார். அப்பொழுது மாணவன் எதிர்பாராத நிலையில் சரியாக அரை மணி நேரம் கழித்து புதரின் உட்பக்கம் இருந்து 3 நபர்கள் வந்து சேர்ந்தனர். மாணவருடன் பேசிக் கொண்டிருந்த நபரும் இணைய மாணவனை நிர்வாணமாக்கி வீடியோ எடுத்துள்ளனர். சுமார் 1 மணி நேர சித்திரவதைக்கு பிறகு மாணவனை அடித்து காயப்படுத்தி மாணவன் இடம் இருந்து 11,000 ரூபாயை பறித்து கொண்டு மாணவனின் ஆடைகளை எதிர் திசையில் வீசி எறிந்து சென்றுள்ளனர் அவர்கள். பின்பு மண்டையில் அடிபட்டும் உடலெங்கும் இரத்த காயங்களுடன் படுகாயமடைந்த நிலையில் ஆடைகளை தேடி பிடித்து அணிந்து பிரதான சாலைக்கு வந்த நிலையில் அந்த மாணவனை மீட்டு தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர் அங்கிருந்த பொதுமக்கள். வழக்கம் போல் சரவணம்பட்டி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இளைஞர்கள் மாணவர்கள்தான் ஆப்பிள் ஏமாறுகின்றனர் என்றால் பெண் போலீசின் கணவர் ஒருவரே இதில் சிக்கி சீரழிந்துள்ள கதை காவல்துறை வட்டாரத்தையே கலங்கடித்துள்ளது. கோவை ஆயுதப்படையில் 12வது பட்டாலியனில் பணிபுரியும் பெண் காவலரின் கணவர் கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்த டாஸ்மாக் பாரில் வேலை செய்து வருகின்றார். அவர் சாய்பாபா காலனி காவல் நிலைய குற்றப்பிரிவில் எழுதி கொடுத்த புகாரிலோ, குறிப்பிட்ட ஆப்பில் உறுப்பினராக இருக்கின்றேன், எனக்கு ஓரினச் சேர்க்கை பழக்கம் உண்டு. குறிப்பிட்ட தினத்தன்று இரவு 2 மணிக்கு பிரசாந்த் என்பவர் என் போனுக்கு அழைத்து ஓரினச் சேர்க்கைக்கு அழைத்தார். நான் சரி என்று சொல்லவும் அவர் என்னை காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் வர சொன்னார். எங்கே போகலாம் என்று கேட்டதற்கு கங்கா ஹாஸ்பிட்டல் பின்புறம் உள்ள ரயில்வே டிராக் பக்கம் போய்விடலாம் என்று அவரது பல்சர் வண்டியில் அழைத்து சென்றார். அப்போது சுமார் 2:30 மணி இருக்கும். அங்கே போய் இருவரும் சந்தோஷமாக இருந்தோம். அப்போது அங்கு வந்த சிவானந்தா காலனியைச் சேர்ந்த நிஷாந்த் மற்றும் மாணிக்கம் இருவரும், உங்களை நாங்கள் படம் பிடித்துள்ளோம், பணம் கொடுத்தால் விட்டு விடுவோம், இல்லையென்றால் வீடியோவை வெளியில் விடுவோம் என்று கூறி என்னிடம் இருந்து என் செல்போனையும் பணம் ரூபாய் 2500 ரூபாயையும் கொண்டு சென்று விட்டார்கள். நான் என்னுடன் இருந்த பிரசாந்திடம், உனக்கு தெரியாமல் நடந்திருக்காது, அவர்களை உனக்கு தெரியும் என கூறி சண்டை போடும் போது மேற்படி பிரசாந்த், நீ என்ன பெரிய இவனா, அதுக்கு தானே வந்த, மரியாதையா பணத்தை கொடுத்துட்டு போயிட்டேரு என்று கத்தியை காட்டி மிரட்டினார். நான் பிரசாந்துடன் இருந்தபோது பிரசாந்த் போனுக்கு என்னிடம் இருந்து பிடுங்கி செல்லப்பட்ட போன் நம்பரிலிருந்து மாறி மாறி பணம் கேட்டு போன் வந்தது. ஒரு கட்டத்தில் பிரசாந்த் என்னை அடித்து தள்ளிவிட்டு வேகமாக சென்று விட்டார். வெளியில் தெரிந்தால் அசிங்கம் என்று பேசாமல் நான் இருந்து விட்டேன் என்கின்றது அந்த புகார். பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியில் தெரிந்தால் தங்களுக்கு அவமானம் என கருதி காவல்துறையில் புகார் அளிக்க முன்வருவதில்லை. இதனால் குற்றவாளிகளின் செயல்பாடுகள் ஊக்குவிக்கப்படுவதால் கோவை மாநகரில் இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. காவல்துறையில் உள்ள உயர் அதிகாரி ஒருவரோ, மாநகரத்தை பொறுத்தவரை இளைஞர்களும் மாணாக்களும் தான் இந்த குறிப்பிட்ட செயலிகளை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக கிரைண்டர், ப்ளூட் ஆப்கள் தான். ப்ளூட் ஆப்பை சீனாவைச் சேர்ந்த முன்னாள் போலீஸ்காரர் மா போவோலி உருவாக்கியது. பயன்படுத்துவோருக்கு மொழி பிரச்சனை எனினும் குறிப்பிட்ட இரு ஆப்கள் ஸ்மார்ட் போன்களின் GPS திறனை பயன்படுத்துகிறது என்பதால் அருகில் உள்ளவர்களை அடையாளம் காண முடியும். விரைவில் இதற்கான தீர்வு உண்டு என்கிறார் அவர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.